ஆகாஷ்வாணி. செய்திகள் வாசிப்பவர் லட்சுமி ராகவன். தலைப்புச் செய்திகள். இளைஞர்களுக்கு அதிகாரம் அளித்து அவர்களை திறன் வாய்ந்தவர்களாகவும் சுயசார்புடையவர்களாகவும் மாற்றுவதே அரசின் லட்சியம் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். பஹல்காம் தீவிரவாத தாக்குதல் விவகாரத்தில் நாட்டின் ஒற்றுமையை வெளிப்படுத்தும் விதமாக நாடாளுமன்ற சிறப்புக் கூட்டத்தை கூட்டுமாறு காங்கிரஸ் கட்சி வலியுறுத்தியுள்ளது. உலகெங்கும் தீவிரவாதத்தை ஊக்குவிக்கும் நாடாக பாகிஸ்தான் திகழ்கிறது என்று ஐநா சபையில் இந்தியா குற்றம் சாட்டியுள்ளது. தமிழகத்தில் செப்டம்பர் 6ஆம் தேதி காவலர் தினமாக கொண்டாடப்படும் என்று முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அறிவித்துள்ளார். IPL cricket போட்டியில் தில்லி இன்று கொல்கத்தா அணியை எதிர்கொள்கிறது. இனி விரிவான செய்திகள். இளைஞர்களுக்கு அதிகாரம் அளித்து அவர்களை திறன் வாய்ந்தவர்களாகவும் சுயசார்புடையவர்களாகவும் மாற்றுவதே அரசின் லட்சியம் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் இன்று மத்திய கல்வி அமைச்சகம் சார்பில் நடைபெற்ற இளைஞர் மாநாட்டில் பங்கேற்று பேசிய அவர், 21ஆம் நூற்றாண்டின் தேவைகளுக்கு ஏற்ப நாட்டின் கல்வி முறை மாற்றியமைக்கப்பட்டு வருவதாக கூறினார். மும்பை மற்றும் கான்பூர் IIT-களில் செயற்கை நுண்ணறிவு, புலனாய்வு நடைமுறை, உயிரி அறிவியல், உயிரி தொழில்நுட்பம், மருத்துவம் மற்றும் மருந்து தொடர்பான உயர் ஆராய்ச்சி மையங்கள் தொடங்கப்பட்டிருப்பதை அவர் சுட்டிக்காட்டினார். அனுசந்தன் தேசிய ஆராய்ச்சி அறக்கட்டளையுடன் இணைந்து ஆராய்ச்சிப் பணிகளை முன்னெடுத்துச் செல்ல உறுதிமொழி ஏற்கப்பட்டிருப்பதற்கும் பிரதமர் பாராட்டு தெரிவித்தார். வளர்ச்சியடைந்த இந்தியாவை உருவாக்க கல்வி நிறுவனங்கள், தொழில் நிறுவனங்கள் மற்றும் புதுமை படைப்பாளிகள் ஒருங்கிணைந்து செயல்பட வேண்டியதன் அவசியத்தையும் அவர் வலியுறுத்தினார். இந்த ஒற்றுமை வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான புதிய தொழில்நுட்பங்களை உருவாக்க உதவிகரமாக இருக்கும் என்றும் அவர் நம்பிக்கை தெரிவித்தார். ஆராய்ச்சிப் பணிகளுக்கான நிதி 1,25,000 கோடி ரூபாயாக அதிகரிக்கப்பட்டிருப்பதுடன் 6,000 உயர்கல்வி நிறுவனங்களில் ஆராய்ச்சிப் பிரிவுகள் ஏற்படுத்தப்பட்டிருப்பதையும் பிரதமர் சுட்டிக்காட்டினார். சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்களுக்கான தேசிய பசுமை ஹைட்ரஜன் இயக்க வாய்ப்புகள் குறித்த பயிலரங்கை மத்திய புதுப்பிக்கத்தக்க எரிசக்தித்துறை அமைச்சர் திரு பிரல்ஹாத் ஜோஷி இன்று தொடங்கி வைத்தார். புதுதில்லியில் உள்ள அடல் அக்ஷயா ஊர்ஜா பவனில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் பசுமை ஹைட்ரஜன் சான்றிதழ் வழங்கும் திட்டத்தையும் அமைச்சர் தொடங்கி வைத்தார். பஹல்காம் தீவிரவாத தாக்குதல் விவகாரத்தில் நாட்டின் ஒற்றுமையை வெளிப்படுத்தும் விதமாக நாடாளுமன்ற சிறப்புக் கூட்டத்தை கூட்டுமாறு காங்கிரஸ் கட்சி வலியுறுத்தியுள்ளது. இது தொடர்பாக அக்கட்சியின் தலைவர் திரு மல்லிகார்ஜுன் கார்கே பிரதமர் திரு நரேந்திர மோடிக்கு எழுதியுள்ள கடிதத்தில், தீவிரவாதத்தை கட்டுப்படுத்துவதில் ஒற்றுமை மற்றும் ஒருமித்த கருத்து நிலவுவது அவசியம் என்று கூறியுள்ளார். இதே கருத்தை வலியுறுத்தி மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் திரு ராகுல்காந்தியும் பிரதமருக்கு கடிதம் எழுதியுள்ளார். உலகெங்கும் தீவிரவாதத்தை ஊக்குவிக்கும் நாடாக பாகிஸ்தான் திகழ்கிறது என்று ஐநா சபையில் இந்தியா குற்றம் சாட்டியுள்ளது. தீவிரவாதத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கான ஐநா அலுவலக தொடக்க விழாவில் பங்கேற்று பேசிய ஐநாவிற்கான இந்தியாவின் துணை நிரந்தர பிரதிநிதி திருமதி யோஜ்னா பட்டேல், தீவிரவாதத்திற்கு பாகிஸ்தான் ஆதரவளித்து வருவதை அந்நாட்டு பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு குவாஜா ஆசிப் ஒப்புக் கொண்டிருப்பதை சுட்டிக்காட்டினார். இதன் மூலம் தீவிரவாத நடவடிக்கைகளுக்கு பாகிஸ்தான் ஆதரவும் நிதியுதவியும் அளித்து வருவது நிரூபணமாகியுள்ளதாகவும் இந்திய பிரதிநிதி தெரிவித்தார். சர்வதேச அமைப்புகளை பாகிஸ்தான் தவறாக பயன்படுத்தி இந்தியாவிற்கு எதிராக ஆதாரமற்ற தகவல்களை பரப்பி வருவதாகவும் திருமதி யோஜ்னா பட்டேல் கூறினார். பஹல்காம் தீவிரவாத தாக்குதல் எதிரொலியாக ஜம்மு காஷ்மீரில் உள்ள 48 சுற்றுலா தலங்கள் மூடப்படுவதாக யூனியன் பிரதேச அரசு அறிவித்துள்ளது. பஹல்காமை அடுத்து பைசரன் வனப்பகுதியில் கடந்த 22ஆம் தேதி தீவிரவாதிகள் நடத்திய தாக்குதலில் சுற்றுலாப் பயணிகள் 26 பேர் உயிரிழந்த சம்பவத்தை அடுத்து சுற்றுலாப் பயணிகளின் பாதுகாப்பை கருதி இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. ஜம்மு காஷ்மீரில் உள்ள 87 சுற்றுலா தலங்களில் சூரிய கோவில், ஸ்ருன்ஸ் நீர்வீழ்ச்சி, ரஜௌரி கதல் உள்ளிட்ட 48 இடங்களுக்குச் செல்ல சுற்றுலாப் பயணிகளுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மீறி பாகிஸ்தான் தொடர்ந்து ஐந்தாவது நாளாக காஷ்மீரையொட்டிய எல்லைக் கட்டுப்பாட்டு கோட்டுப் பகுதியில் தாக்குதலில் ஈடுபட்டுள்ளது. இதற்கு இந்திய ராணுவம் தக்க பதிலடி கொடுத்து வருகிறது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் செய்தி அறிக்கை.
இஸ்லாமியர்களின் நலன் காக்கும் வக்ஃப் திருத்தச் சட்டம் ஏழை இஸ்லாமியர்கள் மற்றும் மகளிர் நலனுக்கானது. வக்ஃப் நிர்வாகத்தில் வெளிப்படைத்தன்மை, அனைத்து இஸ்லாமிய பிரிவுகளுக்கும் பிரதிநிதித்துவம், மகளிர் பிரதிநிதித்துவம் கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. ஆவணங்கள் டிஜிட்டல் மயமாக்கம், வக்ஃப் வாரியங்கள் மற்றும் உள்ளூர் நிர்வாகங்களுக்கிடையேயான ஒருங்கிணைப்பை மேம்படுத்துதல், மத வழிபாடு தொடர்பான நிர்வாகத்தில் இஸ்லாமியர்கள் மட்டுமே இடம்பெறுவர். வக்ஃப் சொத்துகள் முறையாக பயன்படுத்தப்படுவதை உறுதி செய்தல், இஸ்லாமியர்களின் நலன் மற்றும் மேம்பாட்டிற்காக வக்ஃப் வருவாயை அதிகரித்தல். இந்த திருத்தச் சட்டம் சமூக நீதிக்கானது. வளர்ச்சியடைந்த இந்தியாவுக்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள்.
மகாவிஷ்ணுவின் ஆறாவது அவதாரமான பகவான் பரசுராமர் ஜெயந்தியை முன்னிட்டு பிரதமர் திரு நரேந்திர மோடி நாட்டு மக்களுக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளார். அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், ஆயுதப் பயிற்சி மற்றும் வேத ஞானம் மிக்கவரான பரசுராமனின் அருளால் மக்கள் அனைவரது வாழ்விலும் வலிமையும் துணிச்சலும் செழித்தோங்க வாழ்த்துவதாக குறிப்பிட்டுள்ளார். மும்பையில் நடைபெறவுள்ள வேவ்ஸ் உச்சி மாநாடு ஊடகம் மற்றும் பொழுதுபோக்குத் துறையில் இந்தியாவை முன்னணி நாடாக திகழச் செய்யும் என்று தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் திரு எல் முருகன் கூறியுள்ளார். இது தொடர்பான கட்டுரை ஒன்றை சமூக வலைதளத்தில் பகிர்ந்துள்ள அவர், கதை சொல்வதில் இந்தியா முன்னணியில் இருப்பதாக குறிப்பிட்டுள்ளார். குறிப்பாக ராமாயணம், மகாபாரதம் போன்ற புராணங்களை எடுத்துக் கூறுவதில் இந்தியா எப்போதும் சிறந்து விளங்குவதாக அவர் தெரிவித்துள்ளார். இந்தியாவின் படைப்பாற்றல் திறன் ஊடகங்களை தற்போதைய டிஜிட்டல் சூழலுக்கு ஏற்ப மாற்றியிருப்பதாகவும் திரு எல் முருகன் கூறியுள்ளார். தமிழகத்தில் ஆண்டுதோறும் செப்டம்பர் 6ஆம் தேதி காவலர் தினமாக கொண்டாடப்படும் என்று முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அறிவித்துள்ளார். சட்டப்பேரவையில் காவல்துறையின் மானியக் கோரிக்கை மீதான விவாதத்திற்கு பதிலளித்து பேசிய அவர், காவல்துறையினருக்கான பல்வேறு சலுகைகள் வழங்கப்படும் என்பது உள்ளிட்ட 102 அறிவிப்புகளை வெளியிட்டார்.
சட்டம் ஒழுங்கை காப்பாற்றி இரவு பகலும் கண்துஞ்சாது காவல் பணியில் ஈடுபட்டு பொது அமைதியை பாதுகாக்கக்கூடிய காவலருக்கென தனி நாளை கொண்டாடுவதற்காக காவலரின் சேவைகளை போற்றி பாராட்டிட முதன் முதலாக 1859 மெட்ராஸ் மாவட்ட காவல் சட்டத்தை நிறைவேற்றி நவீன மற்றும் அமைப்பு ரீதியான காவலத்தை தோற்றுவிக்கப்பட்ட செப்டம்பர் 6ஆம் நாள் இனி ஆண்டுதோறும் காவலர் நாள் கொண்டாடப்படும். இந்நாளில் கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு ஆகியவற்றை கடைபிடித்து சிறப்பாக பணியாற்றிய காவலருக்கு பதக்கங்கள் வழங்கப்படும். ஒவ்வொரு மாவட்ட காவல்துறையின் சிறப்புகளை சொல்லக்கூடிய வகையில் அனைத்து மாவட்டங்களிலும் காவல்துறை சார்பில் கண்காட்சிகள் நடத்துதல், குருதி கொடை முகாம்கள் நடத்துதல் உள்ளிட்ட பல்வேறு நிகழ்வுகள் அன்று நடைபெறும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
மதுரை அருள்மிகு மீனாட்சி அம்மன் திருக்கோவில் சித்திரை திருவிழா கொடியேற்றத்துடன் இன்று தொடங்கியது. விழாவின் முக்கிய அம்சமான கள்ளழகர் வைகை ஆற்றில் எழுந்தருளும் நிகழ்ச்சி வரும் 12ஆம் தேதி நடைபெறும் என்று எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் சித்திரை திருவிழா இன்று காலை சுவாமி சன்னதி முன்பாக உள்ள தங்க கொடிமரத்தில் கொடியேற்ற நிகழ்ச்சியுடன் கோலாகலமாக தொடங்கியது. முன்னதாக கொடிமரம் முன்பு மீனாட்சி சுந்தரேஸ்வரர் பிரியாவிடையுடன் எழுந்தருள நடைபெற்ற சிறப்பு பூஜைகளை அடுத்து மங்கள வாத்தியங்கள், வேத மந்திரங்கள் முழங்கிட இன்று காலை 10:35 மணிக்கு மேல் 10:59 மணிக்குள் மிதுன லக்கணத்தில் கொடியேற்றம் விமர்சையாக நடைபெற்றது. சித்திரை திருவிழா இன்று துவங்கியுள்ள நிலையில் அம்மனும் சுவாமியும் தினமும் பல்வேறு வாகனங்களில் எழுந்தருளி வீதி உலா வரும் நிகழ்வும் விழாவின் முக்கிய நிகழ்வுகளாக வரும் 6ஆம் தேதி மீனாட்சி அம்மன் பட்டாபிஷேகம், 8ஆம் தேதி மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணம், 9ஆம் தேதி திருத்தேரோட்டமும் நடைபெறவுள்ளது. விழாவின் சிகர நிகழ்ச்சியாக வரும் 12ஆம் தேதி கள்ளழகர் வைகை ஆற்றில் எழுந்தருளும் விழா கோலாகலமாக நடைபெறவுள்ளது. சித்திரை திருவிழா கொடியேற்றத்துடன் இன்று துவங்கியுள்ள நிலையில் நகரெங்கும் விழா கோலம் காண தயாராகி வருகிறது. மதுரையிலிருந்து எஸ். ரகுராஜா.
கனடா நாட்டில் நடைபெற்ற பொதுத் தேர்தலில் தற்போதைய பிரதமர் திரு மார்க் கார்னே தலைமையிலான லிபரல் கட்சி முன்னணியில் இருப்பதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. தற்போதைய நிலவரப்படி அந்நாட்டு நாடாளுமன்றத்தில் மொத்தமுள்ள 343 இடங்களில் ஆட்சியை பிடிக்க 172 இடங்கள் தேவைப்படும் நிலையில் ஆளும் லிபரல் கட்சி 167 இடங்களில் முன்னிலை வகிக்கிறது. பிரதான எதிர்க்கட்சியான கன்சர்வேட்டிவ் கட்சி 145 இடங்களில் முன்னிலை பெற்றுள்ளது. அமெரிக்காவில் பணியாற்றும் ட்ரக் ஓட்டுநர்கள் ஆங்கிலத்தை கட்டாயம் அறிந்திருக்க வேண்டும் என்று அந்நாட்டு அதிபர் திரு டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். நாட்டில் பொருளாதாரத்தை வலுப்படுத்துவதில் சரக்கு வாகன ஓட்டுநர்கள் முக்கிய பங்கு வகிப்பதாக குறிப்பிட்டுள்ள அந்த உத்தரவில் நாட்டின் அலுவல் மொழியான ஆங்கிலத்தை அறிந்திருப்பது பாதுகாப்பான போக்குவரத்தை உறுதி செய்யும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் சோதனைச் சாவடிகள், போக்குவரத்து எச்சரிக்கை பலகைகள் மற்றும் எல்லைப்புற ரோந்து வாகனங்களில் இடம்பெற்றுள்ள ஆங்கில வாசகங்களை எளிதில் புரிந்து கொள்ள உதவிகரமாக இருக்கும் என்றும் அதில் கூறப்பட்டுள்ளது. ஆனால் இந்த உத்தரவிற்கு அமெரிக்காவில் பணியாற்றும் சீக்கிய சமுதாயத்தைச் சேர்ந்த வாகன ஓட்டுநர்கள் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். IPL cricket போட்டியில் தில்லி இன்று கொல்கத்தா அணியை எதிர்கொள்கிறது. தில்லியில் நடைபெறவுள்ள இப்போட்டி இரவு மணி 7:30க்கு தொடங்குகிறது. முத்தரப்பு மகளிர் ஒருநாள் கிரிக்கெட் போட்டியில் தென்னாப்பிரிக்க அணிக்கு எதிரான ஆட்டத்தில் இந்தியா சற்று முன்வரை 38 ஓவரில் 3 விக்கெட் இழப்பிற்கு 173 ரன் எடுத்துள்ளது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். இளைஞர்களுக்கு அதிகாரம் அளித்து அவர்களை திறன் வாய்ந்தவர்களாகவும் சுயசார்புடையவர்களாகவும் மாற்றுவதே அரசின் லட்சியம் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். பஹல்காம் தீவிரவாத தாக்குதல் விவகாரத்தில் நாட்டின் ஒற்றுமையை வெளிப்படுத்தும் விதமாக நாடாளுமன்ற சிறப்புக் கூட்டத்தை கூட்டுமாறு காங்கிரஸ் கட்சி வலியுறுத்தியுள்ளது. உலகெங்கும் தீவிரவாதத்தை ஊக்குவிக்கும் நாடாக பாகிஸ்தான் திகழ்கிறது என்று ஐநா சபையில் இந்தியா குற்றம் சாட்டியுள்ளது. தமிழகத்தில் செப்டம்பர் 6ஆம் தேதி காவலர் தினமாக கொண்டாடப்படும் என்று முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அறிவித்துள்ளார். IPL cricket போட்டியில் தில்லி இன்று கொல்கத்தா அணியை எதிர்கொள்கிறது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.